செப்டம்பர் 27 கரூர் சம்பவம் நடக்குது. டிசம்பர் 27 சரியா 3 மாசத்துல இது தளபதி கச்சேரின்னு சொல்லி மலேசியால போய் ஆடிட்டு இருக்காரு. உலகத்திலே இறந்து போனவங்கள ரெசார்ட்ல கூட்டு வச்சு பார்த்த இவர்தான் ஆடியோ லான்ச் மேடையில பேசுறாரு. 33 வருஷமா திரையரங்குல எனக்காக டிக்கெட் எடுத்தீங்க நீங்க, என் படத்தை பார்த்து என்ன கொண்டாடினீங்க, உங்களுக்கு நன்றி கடன் செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன், அதனால நான் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாரு. எனக்காக நின்ன உங்களுக்காக என் ரசிகனுக்கு வீட்டு வாசல்ல நான் வந்து நிப்பங்கிறாரு. நின்னீங்களா? கரூர்ல வந்து நின்னீங்களா? இப்ப அஜித்தா தூக்க மாத்திரையை போட்டு உங்க கட்சியில பொறுப்பு கிடைக்கலன்னு சொல்லி கிட்டத்தட்ட புசியானதுக்கு மட்டுமே 50 லட்சம் ரூபாய் தனிப்பட்ட முறையில் பணம் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேல தூத்துக்குடியில தாவேக்கால செலவு பண்ணிருக்காங்க. 1.5 கோடி செலவு பண்ணியும் பொறுப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்த அஜிதாவுக்கு பொறுப்பு கிடைக்கல என்ற வருத்தத்துல தூக்க மாத்திரை போடுறாங்க. அந்த காலத்துல மன்னனை எதிர்த்து நீதி கேட்டா ஒரு பெண்ணு, தேரா மன்னா என்று மன்னனை எதிர்த்து பேசி மன்னன் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு வருத்தம் தெரிவித்து நெஞ்சை பிடித்துக் கொண்டு மாரடிச்சு இறந்து போனான். அந்த சங்க காலத்துல மன்னனை எதிர்த்து கூட ஒரு சாதாரண பெண், ஒரு குடிமகள் கருத்து சொல்ல முடிஞ்சது. ஆனா இங்க அண்ணான்னு சொல்ற உங்களை எதிர்த்து உங்கள் மகளிரணி பொறுப்பாளர் பேச முடியல. மன்னனை எதிர்த்து பேசுற நாட்டுல அண்ணனை எதிர்த்து கூட பேச முடியாத நிலைமை தான் உருவாயிருக்கு.